அம்மா உங்கள் சிபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒயிட் பனாரஸ். நம்ம எப்பயும் போல் ஒயிட் பனாரஸ் இப்போ நியூ இயர் வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்கிறேன். இன்னும் 2 பார்சல் ஆர்டர் கொடுத்துருக்குறேன், வந்திருக்கு. டோட்டலாக டிசைன்ஸ் வேறு டிசைன்ஸு ரொம்ப ரிச்சாக ராயலாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க வேணுங்கிற சகோதரிகள். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 450 ரூபா தான். இங்கே பாருங்கள், இந்த சாரியோட பல்லு டிசைன் பாருங்கள், எல்லாமே ரொம்ப ரிச் லுக்காக இருக்கும், அவ்வளோ ராயலாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதான் சாரியோட பல்லு டிசைன், ரொம்ப ரிச்னஸாக இருக்கும். நீங்கள் பல்லு டிசைனை வந்து ஃபோட்டோ பிடிக்காதீங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்காதீங்க. சாரி டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி தான் பல்லு டிசைன் காமிச்சேன், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள். அப்புறம் நம்ம நேற்று போட்ட அந்த ஸ்ரேயன்ஸ் காட்டை நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணிங்க, அது ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு. அது திருப்பி ஆர்டர் போட்டிருக்கேன், வர எடுக்காத சகோதரர்கள் எடுத்து எங்கே பாருங்கள், எல்லாமே சும்மா செம்ம ரிச்சாக இருக்குமா. பாருங்கள், இந்த பல்லு டிசைனை காமிக்கணுன்றதுக்காண்டி தான் பிரிக்கிறேன், இல்லைன்னா இது வந்து பிரிக்க வேண்டியதே இல்லை. பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா பல்லு டிசைனை. நீங்கள் சாரி டிசைன் இந்த டிசைனை மட்டும் ஃபோட்டோ எடுங்க, இதை மட்டும் நீங்கள் இது பண்ணுங்க. பாருங்கள், இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. வெறும் 450 ரூபா தான். நீங்கள் எப்பயும் போல் மினிமம் ஒரு சாரி எடுத்துங்க. ஒரு சாரிக்கு வந்து 50 ரூபா தான் கொரியர் சார்ஜு. 500 ரூபா போட்டிங்கன்னா உங்கள் வீடு தேடி வந்துடும். இதெல்லாம் வந்து பல்லு காமிக்க வேண்டியதே இல்லை, சாரியே ரிச்சாக இருக்குது பாருங்கள். அதே போல் இது பாருங்கள், ஆர்கஞ்சா சாரி. இது ஆர்கஞ்சா சாரிம்மா. இதெல்லாம் வந்து உங்களுக்கு 2500 வரும்மா. உங்களுக்கு வெறும் 450ல் தர்றேம்மா. ஆர்கஞ்சா சாரி ரொம்ப ரிச் லுக்காக இருக்கும்மா, வெரி கிராண்டுமா. இங்கே பாருங்கம்மா, செம்ம கிராண்டு. இந்த மாதிரி சாரீலாம் 450 ரூபாய்க்கு வந்து வாங்கவே முடியாது எங்கேயுமே. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சும்மா ரிச் லுக்காக இருக்கும். வெறும் 450 ரூபா தான். இந்தாங்க இது பாருங்க, இதுவுமே நல்லா இருக்கும். பல்லு டிசைன், பல்லு டிசைன் மட்டும் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, சும்மா சூப்பராக இருக்குது பாருங்க. நீங்கள் தயவுசெய்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கக்கூடிய சகோதரிகள் இந்த மாதிரி டிசைனாக ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. அதுக்கு தான் தெளிவாக காட்டுறேன். ஏன்னா பல்லு டிசைன் காமிச்சிங்கன்னா சேரீ இந்த மாதிரி ஃபோல்டிங்கில் இருக்கும், எங்களுக்கு எந்த டிசைன்னு சரியாக புரியாது. அதுக்காண்டி தான் நான் அப்படியே அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இது வந்து லினன் டைப்பு, லினன்லேயே ஆர்கஞ்சா டைப்பு நல்லா இருக்குது இதுவும். இது போன டைம் நம்ம போடும்போது நிறையா சகோதரிகள் கேட்டிருந்தாங்க இந்த டிசைனு, இல்லைன்னு சொல்லிட்டேன். இந்த வாட்டி வந்திருக்கு, எடுத்துக்கங்க வாங்காத சகோதரிகள். நீங்கள் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. அப்புறம் முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கு நடுவில் இருக்குமா. இங்கே பாருங்கள், இதுவும் ஆர்கஞ்சா சாரி தான்.
சும்மா ரிச் லுக்காக இருக்குமா, வேறு லெவலில் இருக்குமா எல்லாமே. இதுவும் ஆர்கன்ஜா சாரி தான். மொத்தம் 3 டிசைன் வந்திருக்கு ஆர்கன்ஜாவில். வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுங்க. வெறும் 450 ரூபா தான். இது பாருங்க, டசர் சில்க்கு. டசர் சில்க்கு 350 போட்டோமே, அந்த டசர் கிடையாது, இது வேற. இது ரிச் பல்லு, ரிச் ப்ளவுஸ் அந்த மாதிரி வரும். இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க பல்லு. இப்போ பாருங்க டிசைன் பாருங்க. நீங்கள் இதை மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, சாரியோட டிசைனை மட்டும் எடுங்க, பல்லு எடுக்காதீங்க தயவுசெய்து. இங்கே பாருங்க, இது லினன் காட்டன். இந்த மான் போட்டது போன டைம் நிறைய சகோதரர்கள் கேட்டாங்க, இல்லை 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 இல்லைன்னு சொல்லிட்டேன். இந்த வாட்டி வாங்காத சகோதரர்கள் வாங்கிக்கோங்க. இந்த பாருங்க, இது மான். இந்த பாருங்க, தெரியுதுங்களா? இதான் சாரியோட டிசைன். நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, இப்படியே எடுத்துங்க, இப்படியே எடுத்தீங்கன்னா தெரியும் நல்லா. இது பாருங்க, கோல்டன் கலர், ரொம்ப அருமையாக இருக்குது. இது சிக்கு கலருமா, கீழே பார்டர் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பல்லு டிசைனுமே ரொம்ப கிராண்டாக இருக்கும். இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க, உங்களுக்கு இனி அடுத்த வருஷம் தான் கிடைக்கும். இன்னும் ஒரு வாரம் 10 நாள் தான், இன்னும் ஒரு பேல் தான் இருக்குது. வீடியோ போட்டால் இன்னும் ஒரு பேல் தான் போட முடியும், அப்புறம் கிடைக்காது. மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய சகோதரிகள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த டிசைன் இல்லை வேறு டிசைன் இருக்குன்னா கண்டிப்பாக வேறு டிசைன் கூட எடுத்துக்கலாம். இது எதையுமே நீங்கள் வந்து வேணான்னு சொல்ல முடியாது, ஒன்றோட ஒன்று பெட்டராக தான் இருக்குது, எல்லாமே அருமையாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது லினன். இது எல்லாமே சொல்லி சொல்லி போடுறேன், ஆர்கஞ்சா எது இது எது அது எதுன்னு சொல்லி சொல்லி போடுறேன். அதனால் உங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை, இது நல்லா தெளிவாக பார்த்து வாங்கிக்கிறலாம். இங்கே பாருங்கள், இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம ரிச்னஸாக இருக்குமா. இதில் வந்து ஹைலைட்டே வந்து இந்த முந்தானம் தாம்மா இந்த சாரீ எல்லாத்துலேயுமே. இந்த பார்த்தீங்களா பிளாக் கலர் எப்படி இருக்குது பாருங்கள், முந்தானம் வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்பயுமே பிரிச்சே காட்ட மாட்டேன், அப்படி அப்படியே தான் போடுவேன். இது ஃபுல் சாரீ. உங்களுக்கு வந்து பல்லு வந்து ரிச் பல்லுவாக இருக்குது, நீங்கள் எப்படின்னு தெரியக்கூடாது, தெரியாது அப்படின்றதுனால தான் இதெல்லாம் காட்டுறேன். இதெல்லாம் ரிச் பல்லு தான். இது சாரியே நல்லா கிராண்டாக இருக்கிறனால அப்படியே காட்டுறேன் பாருங்கள். பாருங்க பிரிச்சே காட்டிடுறேன்.
இங்க பாருங்க, இது ப்ளவுஸுமா, இது பல்லுமா. இந்த ப்ளவுஸ் தனியாக வாங்கினீங்கனாலே 300 வரும்மா. நல்லா ரிச் கோல்டுமா இது. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது, அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 450 ரூபா தான். உங்களை வந்து 3 சாரி எடுக்க சொல்ல, 2 சாரி எடுக்க சொல்ல, ஒரு சாரி எடுத்துங்கன்னு தான் சொல்கிறேன். மினிமம் ஒரு சாரி எடுத்துங்க. இதில் சின்ன டிஃபெக்ட் கண்டிப்பாக வரதாமல் செய்யும். அதனால தான் இந்த ரேட்டில் கொடுக்குறோம் நாங்கள். இல்லைன்னா இதோட ரேஞ்சு வேறு. இது வந்து கொஞ்சம் சுருக்கமாகவும் இருக்க தான் செய்யும். அதனால் வாங்கக்கூடிய சகோதரர்கள் தயவுசெய்து பார்த்து வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குமா, வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், இதை மட்டும் நீங்கள் உங்களுக்கு பல்லு பார்த்துட்டீங்கன்னாக்க இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க, அவ்வளோதான். வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 450 ரூபா தான். லைட்டாக சுருக்கமாக இருக்குது, என்ன பை சுருக்கமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லாதீங்க. கண்டிப்பாக வந்து இது வந்து மில்லில் வந்து ரிஜெக்ஷன் லாட்டு, அதனால தான் எங்கள்கிட்ட வர்றது இந்த ரேட்டுக்கு. இல்லைன்னா இதோட ஒரிஜினல் ப்ரைஸு 1600லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 1400, 1600, 2000. இந்த ஆர்கஞ்சாலாம் காமிச்சேன்ல, அதெல்லாம் வந்து 2500 ரூபா, 3000 ரூபா அந்த ரேஞ்சில் உள்ள சாரீங்க உங்களுக்கு வெறும் 450 ரூபாயில் கிடைக்கிது. ஆஃபர் ப்ரைஸு, அவ்வளோதான். இனி இதோட அடுத்த வருஷம் தான் இந்த ஆஃபர்லாம், இனி கிடைக்காது. இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் பல்லு டிசைன், பிரமிடு மாதிரி இருக்குது. இது சாரியோட டிசைன். எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 450 ரூபா தான். ரொம்ப நான் போடுறது 1450, 2450 அவ்வளோலாம் இல்லை, வெறும் 450 ரூபா. இன்றைக்கி சாதாரண நீங்கள் ஒரு பூனை சேலை வாங்குற ரேட்டுக்கு உங்களுக்கு வந்து சூப்பராக கிராண்டான சாரீ கொடுக்குறேன் கிறிஸ்மஸ் ஆஃபராக. கிறிஸ்மஸுக்கு சகோதரிகள் எடுத்து யாருக்கும் கிஃப்ட்டு கொடுக்கணுன்னா கூட தாராளமாக கொடுக்கலாம். ஒரு 100 சாரி 200 சாரி வேணுன்னா கூட நீங்கள் நம்மள்ட்ட நேராக வந்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கிறலாம். பாருங்கள், நல்லா இருக்குது. ஸ்டாக்கு கம்மியாக தான் இருக்குது. அதனால் அந்த பல்காக வேணுங்கிற சகோதரிகள் கொஞ்சம் முன்னாடியே சொன்னீங்கன்னா தான் நான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தர முடியும். பாருங்கள், ஏன்னா நாள் நெருங்கிடுச்சுல கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு. இனி இதுக்கு மேலே நான் பல்காக ஆர்டர் போட்டால் நின்றும். அதனால் வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பல்லு எல்லாமே ரிச் லுக்காக இருக்குமா. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குமா. இதில் லைட்டாக ஸ்டைன் இருக்குமா. ஒரு சில சாரி லைட்டாக ஸ்டைன்லாம் வரதாம செய்யும். நீங்கள் ஒரு ரூபாய் ஷாம்பில் அப்படியே ஒரு முக்கு முக்கி அலசிட்டிங்கன்னா இது வேறு லெவலில் போயிடுமா. என்ன பே அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து உங்களுக்கு சின்ன சின்ன டிஃபெக்ட்டு அந்த ஸ்டைன் அது வர்றதுனால தான் நம்மள்ட்ட வர்றது. இல்லைன்னா இது எங்கள்கிட்ட வரவே செய்யாது. இங்கே பாருங்கள், இந்த சாரி கூட லாஸ்ட் டைம் போட்டேன், நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. இங்கே பாருங்கள், நிறைய பேர்த்துக்கு இல்லைன்னே சொன்னேன் இந்த சாரி, இந்த வாட்டி வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இதுதான் பல்லு டிசைன். இது ப்ளவுஸ் எப்படி இருக்குது பாருங்கள். சரி, பல்லு பார்த்துட்டீங்களா? இந்த சாரியை மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். சின்ன பார்டர், சின்ன கரை, சூப்பராக இருக்குது.
இது பாருங்கள், போச்சம்பள்ளி டிசைன், இதுவும் அருமையாக இருக்குது. இது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பார்டர். இதெல்லாம் வந்து ரிச் லுக்காக இருக்குமா. இது வாங்கின சகோதரிகள், ஏற்கனவே வாங்கின சகோதரிகளுக்கு ரொம்ப நல்லா தெரியும். புதுசாக வாங்கக்கூடிய சகோதரிகள் தயவுசெய்து நீங்கள் யோசனையே பண்ண வேணாம். இது பாருங்கள், ஏலக்காய் க்ரீன். இது யோசனையே பண்ண வேணாம். உங்கள் 450 ரூபா ப்ளஸ் 50 ரூபா ஷிப்பிங் 500 ரூபாய்க்கு பாய் ரொம்ப கேரண்டி, 100% கேரண்டி தரேன். சூப்பராக இருக்குது பாருங்கள், பல்லு பாருங்கள். பாருங்கள், சாரியோட டிசைன் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. ஃபேன்சி சாரி மாதிரி இருக்குது எல்லாமே. இந்த மாதிரி சாரி நீங்கள் எங்கே போய் வாங்க முடியும் சொல்லுங்கள் 450 ரூபாய்க்கு? இங்கே பாருங்கள், கலர்ஸில் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், பல்லு இதாம்மா பல்லு டிசைனு. இது சாரியோட டிசைன் ஃபுல் வியூ. இது ஆஃப் சாரி மாடல்னு நினைக்கிறேன். ஆமாம், அதே தான், ஆஃப் சாரி மாடல் தான். ஷோல்ட்ரு பல்லுன்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்கள், இது ஃபுல் ஒர்க்கு மேலே வரும், ஷோல்டரோட வரும். கீழே வந்து இந்த மாதிரி அங்கங்கே டாட் டாட்டாக வரும். செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 450 ரூபா தான். ஆர்கஞ்சா இது ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா உண்மையிலே இது எடுத்தவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடோட ஆந்திரா கர்நாடகாவில் வந்து 10,000 ரூபா 20,000 ரூபா நம்ம ஊரில் எப்படி பட்டு சேலை வேர் பண்ணுறோமோ அந்த மாதிரி அவங்க இந்த ஆர்கஞ்சா சாரி வேர் பண்ணுவாங்க. ஏன் 50,000 ரூபாய் கூட ஆர்கஞ்சா இருக்குது. அவ்வளோ ஹை லுக்காக வாங்கி ஹை ரேஞ்சாக கட்டுவாங்க. நம்ம ஊரில் என்ன சகோதரிகளுக்கு தெரியலை, ஒரு சில சகோதரிகளுக்கு தெரியுது, தெரிஞ்சவங்க விட மாட்டாங்க. இங்கே பாருங்கள், ஆர்கஞ்சா லைக் பண்ணி கட்டுவாங்க. நான் போட்டிருக்கிறது இன்றைக்கி ஒரு 4-5 ஆர்கஞ்சா போட்டிருக்கிறேன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த டிசைன் பாருங்கள், இதெல்லாம் சும்மா செம்மையாக இருக்குமா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பல்லு டிசைன்மா, இது சாரியோட டிசைன். தயவுசெய்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கக்கூடிய சகோதரர்கள் சாரியோட டிசைனை மட்டும் எடுங்க. இந்த பாருங்கள், இந்த இடத்துல லைட்டாக ஸ்டைன் இருக்குது, கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுமா. இந்த மாதிரி லைட்டாக ஸ்டைன் ஏதாவது வரத்தாமல் செய்யும். 100% ஏதாவது டிஃபெக்டோ ஸ்டைனோ ஏதோ ஒன்று இருக்க தான் செய்யும். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற சகோதரிகள் மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்ம வந்து 450 ரூபாய்க்கு கொடுக்குறோம்னா ஃப்ரெஷ் பீஸ் கிடையாது. சின்ன சின்ன டிஃபெக்ட் உள்ளது, மில்லில் ரிஜெக்ஷன் லாட் அந்த மாதிரி வர்றது தான் எங்களுக்கு வர்றது. அதனால் தயவுசெய்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வேணுங்கிற சகோதரர்கள் ஆர்டர் போடுங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக போட்டிருக்கேன். வெறும் 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் 50 ரூபா. அட்ரஸ் போடக்கூடிய சகோதரிகள் தயவுசெய்து தெளிவாக போடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.